இஸ்ரேல் மீது குண்டுமழை பொழிந்த ஈரான், ஈரானுக்கு ஆதரவாக தாக்குதல் நடத்துவோம், புட்டின் எச்சரிக்கை. மத்திய கிழக்கில் போர் பதட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஐநாவின் பாதுகாப்பு சபை அவசரமாக இன்று கூடுகிறது. இஸ்ரேல் மீது நேற்றிரவு முதல் சுமார் முன்னூறு ஏவுகணைகளை ஏவியுள்ளதாக ஈரான் அறிவித்துள்ளது. எனினும் அவற்றுள் பெரும்பான்மையானவை வான்பரப்பில் வைத்து அழிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் கெகாரி தெரிவித்துள்ளார். ஈராக் மற்றும் ஏமனிலிருந்தும் இஸ்ரேலை நோக்கி ட்ரோன்கள் அனுப்பப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் முன்னொரு போதுமில்லாத பாரிய ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களுக்கு ஈரானிய மக்கள் வீதிகளில் இறங்கி ஆதரவை வெளியிட்டு வருகின்றனர். ஆண்டவனின் வெற்றி நெருங்கிவிட்டது போன்ற பதாதைகளுடன் வீதிகளில் இறங்கி தங்கள் மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தி வரும் ஈரானிய மக்கள் ஈரான் மற்றும் பாலஸ்தீன கொடிகளுடன் காணப்படுகின்றனர். ஈரானின் தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்கு எந்தவித பாதிப்பும் இதுவரை ஏற்படவில்லை. இஸ்ரேலிய இராணுவ முகாம் ஒன்று சிறு பாதிப்புக்கு உள்ளானதுடன் சிறுவர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா தாக்குதல் நடத்தும் என்று ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யுத்த அமைச்சரவையின் கூட்டத்துக்கு முன்னரான பதற்றமான நிமிடங்களில் அமெரிக்க ஜனாதிபதியும் இஸ்ரேலிய பிரதமரும் இருபத்தைந்து நிமிடங்கள் தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டனர். இதன்போது இஸ்ரேல் பொறுமையினை கடைபிடிக்க வேண்டும் என்று பைடன் வலியுறுத்தினார் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் சில தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் மீது போரை தீவிரப்படுத்த நாம் விரும்பவில்லை. எனினும் சிரியாவின் டமாஸ்கஸ் தூதரகத்தின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் நோக்கில் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக ஈரான் தெரிவித்துள்ளது. எனினும் மீண்டும் தமக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டால் தாக்குதல் இரண்டு மடங்காக அதிகரிக்கும் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. ஈரானின் தாக்குதலுக்கு அமெரிக்கா கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. அதேவேளை ஈரானுக்கு எதிராக போரிட தயாரில்லை. எனினும் இஸ்ரேலை பாதுகாக்கும் நடவடிக்கையில் அமெரிக்கா தீவிரமாக ஈடுபடும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். பிரேசில் மற்றும் சீனாவின் அரசாங்கங்கள் விரைவாக குறித்த பதற்றத்தை கட்டுப்படுத்த உலக நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கின்றன. இதேவேளை பதினேழு இந்திய மாலுமிகளுடன் சென்ற இஸ்ரேலிய சரக்கு கப்பலை ஈரான் கடற்படை சிறைப்பிடித்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்துக்கு இஸ்ரேல் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. அதே சமயம் இந்தியர்களை கவனமாக மீட்க ஈரான் தெஹ்ரானில் உள்ள தூதரகம் மூலமாகவும் டெல்லியில் உள்ள ஈரான் தூதரகம் மூலமாகவும் நடவடிக்கை எடுத்து வருவதாக இந்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.